ஒருத்தர் வந்து எருமை மாடு ஒன்று வச்சுருக்காரு. அவர் ஒரு பசு மாடும் வாங்கிட்டு வந்து கட்டுறாரு. அப்போ இந்த ரெண்டு மாடும் ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டு நல்லா ஜாலியாக ரெண்டு பேரும் பேசிட்டு ஹாப்பியாக இருக்காங்க. அப்போ இவர் ஒரு பெரிய வீடு கட்டுறாரு. அந்த வீடு கிரகப்பிரவேசத்துக்கு பசுமாடை நல்லா அலங்காரம் பண்ணி வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. இதை பார்த்ததுக்கப்புறம் எருமை மாட்டுக்கு பொறாமை வந்துருச்சு. நம்மளும் தானே பால் கொடுக்குறோம், அப்போ நமக்கு இந்த மரியாதையை கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே போட்டு வேதனைப்பட்டுக்கிட்டே இருக்குது முதலாளியை பார்க்கும்போதெல்லாம். இப்படியே இருந்து இதுக்கு உடம்பு சரியில்லாமல் வேற போயிடுது. அந்த பசுமாட்டுக்கிட்ட எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லி சொல்லி புலம்புது. இதுக்கு உடம்பு சரியில்லாமலே போயிடுது. பசுமாட்டுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ அவர் டாக்டரை கூட்டிகிட்டு வர்றாரு. கூட்டிகிட்டு வந்துட்டு, இந்த எருமை மாட்டை எப்படியாவது காப்பாற்றிருங்க டாக்டர், எவ்வளோ செலவானாலும், சோர்ந்து படுத்திருக்கு. ஏன்னா இதை நான் கன்று குட்டியாக வாங்கிட்டு வந்தேன், அன்னையிலேருந்து கன்று குட்டியிலேருந்து இதை நான் வளர்த்துருக்கேன். இது வந்து ஒரு மாடு கிடையாது, நான் பெற்ற மகள் இது, என்னுடைய மகள் தான் இது. அந்த மாதிரி தான் இதை நான் வச்சுருக்கேன். ஏன்னா சின்ன குழந்தையிலேருந்து வளர்த்ததால் இது மேலே வந்து எனக்கு அளவு கடந்த பாசம் இருக்குது. பசுமாடு நான் இப்போ தான் வாங்கினேன், அதை விட இது மேலே தான் எனக்கு பாசம் அதிகம். கன்றுக்குட்டியில் இது எங்கெல்லாம் ஓடிச்சு, வீட்டுக்குள்ளே ஒடியாந்தது, என் மகன் கூட விளையாண்டது, இதெல்லாம் நினச்சி பார்த்தா எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துடும், எப்படியாவது காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ வந்து அந்த பசுமாடு இதுக்கிட்ட சொல்லுது, நல்லா கேட்டியா, அதாவது மக்கள் வந்து கோமாதா அப்படின்னு பேர் வச்சு வரையறுத்துருக்காங்க. கிரகப்பிரவேசம்னா உள்ளே கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமாதா பசுமாடை கூப்பிடணும் வரையறுத்துருக்காங்க. ஆனால் எருமையை வந்து யமனோட வாகனம்னு வரையறுத்துருக்குறாங்க. அதனால தான் வந்து உன்னை உள்ளே கூப்பிடல, மற்றபடி உன் மேலே பாசம் இல்லாமல் இல்லை அப்படின்னு சொல்லுது. இப்போ அந்த எருமை மாடு திருந்திருது.